துதிகள் ஆயிரம் துதிப்போம் வாருங்கள். தலைமுறை தோறும் நாங்கள் புகழத்தக்கவரே, உம்மை ஆராதிக்கிறோம். இஸ்ரவேலின் ஆயரே, உம்மை ஆராதிக்கிறோம். யோசேப்பை மந்தையென நடத்தி சென்றவரே, உம்மை ஆராதிக்கிறோம். கெருபுகளின் மீது வீற்றிருப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எப்ராயிம், பென்யமின், மனாசேயின் முன்னிலையில் உமது ஆற்றலை கிளர்ந்தெழச் செய்து எம்மை மீட்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். கடவுளே, எங்களை முன்னைய நன்னிலைக்கு கொணர்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எம்மை மீட்குமாறு உமது முக ஒளியை காட்டுபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். படைகளின் கடவுளாம் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எகிப்தினின்று திராட்சை செடி ஒன்றை கொண்டு வந்தவரே, அதற்கென நிலத்தை ஒழுங்குபடுத்தி கொடுத்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நீர் நட்ட திராட்சை செடியின் கொடிகள் கடல் வரையும் அதன் தளிர்கள் பேராறு வரையும் பரவச் செய்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். படைகளின் கடவுளே, மீண்டும் வருபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். விண்ணுலகினின்று கண்ணோக்கி பார்ப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உமக்கென்று நீர் உறுதி பெறச் செய்த மானிட மைந்தரை காப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆமென்.